ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வராகி என் மீது சத்தியம். இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த 10வது நிமிடத்தில் பெருமகிழ்ச்சியான செய்தி உன் இல்லம் தேடி வரும். என் குழந்தையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து நின்றாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தெரிய வேண்டும் என்று ஏங்கி நின்றாயோ, அந்த விஷயத்தை நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். வராகியின் சத்தியத்தை சாதாரணமாக நினைத்து விடாதே. என் குழந்தையே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சத்தியம் கொடுக்கின்றேன் என்றால் அதை சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என்னுடைய பிள்ளைக்கு எதை நான் தருகின்றேன் என்று சொல்கிறேனோ அதை கட்டாயம் செய்து தந்தே தீருவேன். அதில் நான் கவனமாக இருக்கிறேன். என்னுடைய குழந்தைக்கு தேவை என்ன என்று எனக்கு தெரியும். எது வேண்டும் எது வேண்டாம் என்று அனைத்தும் எனக்கு தெரியும் அல்லவா? உனக்கு எது தேவையோ அதை உன்னிடத்தில் நிச்சயமாக நான் சேர்ப்பேன். என்னுடைய பிள்ளை, மற்ற நாட்களிலெல்லாம் நீ எதை நினைத்து வருந்தினாலும் சரி, இந்த தாயானவள் என்னை நீ கண்டுவிட்டால் உன்னுடைய மனது ஒரு நொடியில் அமைதியடைந்து விடுகிறது அல்லவா? அதுதான் இந்த வராகி எனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு வகையில் நான் ஆறுதலாக இருக்கிறேன். எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வருகின்ற என்னுடைய குழந்தைக்கு இந்த வராகியானவள் நான் பேருதவியாக இருக்கிறேன் அல்லவா? நீ இதுவரை எத்தனையோ பிரச்சனைகளை எல்லாம் சமாளித்து வந்து விட்டாய். எல்லாவற்றையும் என்னை நினைத்து நீ சமாளித்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். என்றாவது என் தாயானவள் எனக்கு நல்ல நிலைமையை கொண்டு வந்து விடுவாள் என்று என் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையாக அனைத்தையும் தாங்கிக் கொண்டு சகித்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாய். என் செல்லமே, உன்னுடைய வாழ்க்கையில் நான் வந்துவிட்டேன். இனி எல்லாவற்றையும் உனக்காக நான் மாற்றி உன் வாழ்க்கையில் ஒளியேற்றி வைத்து உனக்கு ஆனந்தத்தை அள்ளி கொடுக்கப் போகிறேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வரமானது எந்த நேரத்திலும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டும் என்று உனக்கு நான் துணையாக இருந்து கொண்டிருக்கிறேன். உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்று உனக்காக நான் பாடுபட்டு கொண்டிருக்கிறேன். அம்மா, எனக்கு சந்தோஷம் என்று ஒன்று வருமா என்று தானே கேட்கின்றாய். உனக்கான சந்தோஷம் வெகு தொலைவில் இல்லை. இதோ உனக்கான சந்தோஷமான காலம் இப்போது வரப்போகிறது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நானும் வாழ்ந்துவிட துடித்து கொண்டிருக்கிறேன்.
தீய எண்ணங்களை கொண்ட மனிதர்களை கண்ட பிறகுதான் நான் புரிந்து கொண்டேன், இது போன்ற ஒரு கடினமான சூழ்நிலையில்தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று நீ கவலைப்பட்டாய். என் செல்லமே, அந்த கவலையான ஒரு காலம் எல்லாம் இப்போது மாறிவிட்டது. உனக்காக உன் அம்மா உன் வாழ்க்கையில் வந்து விட்டேன். நீ வாழ்க்கையில் கஷ்டத்தோடு திணறுகிற பொழுதெல்லாம் உன் தாயானவள் நானும் உன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டு உன்னை அதிலிருந்து காப்பாற்ற வேண்டும் என்றுதான் உன்னை தேடி வந்து விட்டேன். என் செல்லமே, இந்த வாராகி பல நாட்களாகவே உன் வாழ்க்கையில் பல மாற்றங்களை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ பட்ட துன்பத்திலிருந்து துயரத்திலிருந்தும் உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னை தேடி வந்து விட்டேன் செல்லமே. அனைத்து துன்பங்களிலிருந்தும் உன்னை மீட்டெடுத்து உனக்கு பெரும் மகிழ்ச்சி தரும் நல்ல செய்திகளை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். இதை கேட்டு முடித்த நாளிலிருந்தே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாம் ஒன்றொன்றாக நடக்கும். நீ ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் அம்மா சொல்லுவது நிச்சயம் நடக்கும். நீ ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் வாழப்போகிறாய்.